உலகம் புகழும் ராமர் கதையை பாடுவோம் நாங்கள். உலகம் புகழும் ராமர் கதையை பாடுவோம் நாங்கள். உங்கள் செவி குளிர மனம் குளிர கேளுங்கள் நீங்கள். உலகம் புகழும் ராமர் கதையை பாடுவோம் நாங்கள். உங்கள் செவி குளிர மனம் குளிர கேளுங்கள் நீங்கள். விஸ்வாமித்ர மாமுனிவர் வந்தார் சபைக்கு. வேள்வி காக்க வேண்டும் ராமர் என்றார் தனக்கு. என் மகன் சிறுவன் என்று மன்னர் மறுத்தார். தானே வந்து உதவுவதாய் உறுதியளித்தார். விஸ்வாமித்திரர் கொதித்து நின்றார் அந்த சபையிலே. குருதேவர் எடுத்துரைத்தார் உண்மை அதனையே. ராமலக்ஷ்மணன் இருவரும் அவருடன் சென்றார்கள். வழியில் வந்தாள் தாடகை. ராமா, அவளை கொன்றுவிடு, பெண்ணல்ல அவள் பேய் என்றார். வில்லை வளைத்து ஸ்ரீராமன் வீழ்த்தினான் தாடகையை. ராமனின் பயணத்தை கணித்து பார்க்கையில் தாடகையை வீழ்த்தியதே முதல் பெரும் வெற்றி. உலகம் புகழும் ராமர் கதையை பாடுவோம் நாங்கள். உலகம் புகழும் ராமர் கதையை பாடுவோம் நாங்கள். உங்கள் செவி குளிர மனம் குளிர கேளுங்கள் நீங்கள். உலகம் புகழும் ராமர் கதையை பாடுவோம் நாங்கள். உங்கள் செவி குளிர மனம் குளிர கேளுங்கள் நீங்கள்.
முனிவர் வேள்வி முடிந்து மிதிலை பயணம் தொடர்ந்தது. ராஜபாட்டை வீதியிலே ராமன் அழகிலே சீதையின் மலர் விழியில் ராமன் விழுந்தான். அழகியவள் மனதிலே ஆழ பதிந்தான். சீதையும் நோக்க ராமனும் நோக்க தெய்வீக காதல் அங்கே மலர்ந்தது. இருமனம் ஒன்றாய் இணைந்தது. ஜனகரின் சபையில் சிவதனுசை ஸ்ரீராமன் வளைத்து ஒடித்து விட்டான். தெய்வீக காதல் வென்றது. சீதாராமன் கல்யாணம் இனிதே நடந்தேறியது. ஊருலக மக்கள் எல்லாம் ஒன்றாய் வாழ்த்த ஸ்ரீராமன் கல்யாணம் இனிதேறியது. உலகம் புகழும் ராமர் கதையை பாடுவோம் நாங்கள். உலகம் புகழும் ராமர் கதையை பாடுவோம் நாங்கள். உங்கள் செவி குளிர மனம் குளிர கேளுங்கள் நீங்கள். உலகம் புகழும் ராமர் கதையை பாடுவோம் நாங்கள். உங்கள் செவி குளிர மனம் குளிர கேளுங்கள் நீங்கள். முடிசூட்ட வேண்டும் எமது ராமனுக்கு, முகூர்த்தம் வைத்தானே மன்னன் அதற்கு. கைகேயி ராணியின் குறுக்கீடு, 14 வருடம் வனவாசம். பரதனுக்கே ஆட்சி அதிகாரம், அயோத்தி அரசியல் அவலங்கள். யார் அதனை தடுப்பார்? சூர்பனகை அரக்கி வந்தாள். ராமன் அழகை கண்டாள். மோகன மொழி சொன்னாள். மூக்கருப்பட்டு சென்றாள். சீதையின் அழகை அண்ணனிடம் சொன்னாள் அந்த சூர்பனகை. ராவணன் ஆசை பொங்கியது.
சீதையைக் காண ஏங்கியது. சமயம் பார்த்து ராவணனும் சந்நியாசி வேஷத்தில் வந்தான். சீதையை கடத்தி சென்று விட்டான். ஸ்ரீராமன் அமைதியை சிதைத்து விட்டான். எங்கே சீதை என்று ராமன் ஏங்கி அழுதான் கானகத்தில். சுக்ரீவன் தோழமை கிடைத்தது. வானர சேனையும் உழைத்தது. அசோகவனத்தில் சிறை வைத்தான் ராவணன். சீதையை அனுமான் அங்கு கண்டான். மின்னல் வேகத்தில் வானரர்கள் சேதுவில் பாலம் அமைத்தனர். இலங்கையில் ராம ராவண போர் மூண்டது. இறுதியில் ராவணன் <laughs> வீழ்ந்தான். இழந்துவிட்ட அயோத்தி ஆட்சிதனை ஏற்றான் கோசலையின் ராஜா ராமன். உலகம் புகழும் ராமர் கதையை பாடுவோம் நாங்கள். உங்கள் செவி குளிர மனம் குளிர கேளுங்கள் நீங்கள். உலகம் புகழும் ராமர் கதையை பாடுவோம் நாங்கள். உங்கள் செவி குளிர மனம் குளிர கேளுங்கள் நீங்கள்.
இளம் வயதிலே என் ராமன் என் முன் ஆடி பாடியதாகத்தான் கண்டேன். லவா குசா, அதோ கண்மூடி மெய்மறந்து நிற்கின்றானே, இவன்தான் இதுவரை நீங்கள் பாடிய காவிய நாயகன், இந்த அயோத்தி நகரின் சக்கரவர்த்தி ஸ்ரீராமன். தான் இதுவரை நீங்கள் பாடிய காவிய நாயகன், இந்த அயோத்தி நகரின் சக்கரவர்த்தி ஸ்ரீராமன் என் மகன்.
கிடைத்ததற்கரிய பேறு பெற்ற எங்களை ஆசி கூறி வாழ்த்த வேண்டும்.
<laughs> செல்வங்களே, என்னை பற்றிய இந்த காவியம் யாரால் புனையப்பட்டது?
மாமுனிவர் வால்மீகியால் புனையப்பெற்றது. நாங்கள் lavan kushan, அவரது சீடர்கள்.
மாமுனிவர் வால்மீகியின் சீடர்களா நீங்கள்? அவரது மாணவர்களாகிய நீங்கள் இவ்வளவு சிறப்பாக பாடியதில் வியப்பொன்றும் இல்லை. மாமுனியின் குடிசையில் பின்னப்பட்ட ஓலை கூட கவி பாடுமே. என் சரித்திரத்தை பாடிய மாமுனிக்கு தசரத சக்கரவர்த்தியின் மைந்தன் ஸ்ரீராமனுடைய பணிவான வணக்கங்கள். அவர் வாழும் காலத்தில் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதால் பெருமைப்படுகிறேன்.
குழந்தைகளே, குசா, லவா, உங்களை கண்டதில், உங்கள் பாடலை கேட்டதில் மகிழ்ச்சி அடைகிறேன். வேண்டிய பரிசினை கேளுங்கள்.
பரிசுக்காக பாடவில்லை சக்கரவர்த்தி. எங்கள் குருநாதர் இயற்றிய ஸ்ரீராம காவியத்தை அனைவரும் கேட்பதற்காகவே பாட வந்தோம். அதற்காக யார் என்ன கொடுத்தாலும் வாங்க வேண்டாம் என்பது எங்கள் அன்னையின் கட்டளை. எனவே பரிசு எதுவும் வேண்டாம், மன்னிக்க வேண்டும்.
ஆஹா, உங்கள் தாய் சிறந்த பணிவுள்ள பெண்மணி, அவர் வாழ்க. ஆமாம், உங்கள் தந்தை?
யாரென்று அறியோம், ஊரும் அறியோம், அவர் பேரும் அறியோம். நாங்கள் வால்மீகி முனிவரின் வளர்ப்பு மகளான வனதேவி பெற்ற பிள்ளைகள்.
அடடா, ஆனாலும் உங்கள் தாய் உங்களை சிறப்பாக வளர்த்துள்ளார்கள். அவருக்கு என் வாழ்த்துக்கள். குழந்தைகளே, பரிசுகள் பெற வேண்டாம் என்ற உங்கள் தாய் புசிக்க ஏதாவது கொடுத்தால் புசிக்கலாம் என்று கூறியிருக்கிறார்களா?
புசிப்பதற்கு தாங்கள் கொடுத்தாலும் அது யாசகமாகிவிடுமே. அண்ணலே, எங்கள் மீது அன்பு செலுத்தி ஆதரவாக தாங்கள் பேசியதே எங்களுக்கு மிகப்பெரிய பரிசு. தங்களை கண்குளிர கண்டவுடனே எங்கள் பசியும் மறந்துவிட்டது.
மாமுனிவர் வால்மீகியின் சீடர்கள் அல்லவா? வார்த்தை ஜாலம் பற்றி சொல்லவா வேண்டும்? சரி, அன்னையிடம் பேசிக் கொண்டிருங்கள். உங்களை கண்டதால் மிக நெடுங்காலத்திற்கு பிறகு இன்றுதான் அவர் முகம் மலர்ந்திருக்கிறது. அன்னையே, ராஜாங்க அலுவல்கள் காரணமாக நான் செல்ல வேண்டியுள்ளது. சென்று வருகிறேன்.
பிரபு, தங்களிடம் விடைபெற்று செல்லுமாறு ராஜமாதாவின் ஆணை.
இனிய குரலில் வால்மீகி எழுதிய என் வாழ்க்கை காவியத்தை பாடிய உங்களுக்கு பரிசு தர நினைத்தேன். பரிசை பெற மறுத்துவிட்டீர்கள். இருவரும் வாழ்க வளமோடு. சென்று வாருங்கள்.
பிரபு, இந்த சிலை யாருடையது?
இது உங்கள் காவிய நாயகனின் பட்டத்து ராணியின் சொர்ண சிலை.
என்ன, சீதாமாதா உயிரோடு இருக்கும்போது சிலையா?
ஆமாம், அஸ்வமேத யாகம் செய்ய அவருக்கு பதிலாக சிலை. குழந்தைகளே,
அமைச்சர் பெருமானே, அஸ்வமேத யாக குதிரைக்கு நாம் செய்ய வேண்டிய பூஜைகள் அனைத்தும் செய்து அனுப்ப வேண்டுமே.
பிரபு, முதலிலே தாங்கள் கூறியபடி அஸ்வமேத யாக குதிரைக்கு பூஜைகள் செய்து அனுப்பி வைத்திருக்கிறோம். அதன் கூட பல வீரர்களை அனுப்பியிருக்கிறோம்.
குதிரையை யாரேனும் தடுத்து விட்டால் உடனே நமக்கு செய்தி வந்து சேர வேண்டுமே. அதற்கு ஏற்பாடுகள் செய்தாகிவிட்டனவா?
பிரபு, நமது வீரர்கள் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டுள்ளார்கள். செய்திகள் உடனுக்குடன் அரண்மனைக்கு வந்து சேரும்.
யாகம் ஆரம்பித்தாகிவிட்டதா?
ஆரம்பமாகிவிட்டது. நாம் சென்று கலந்து கொள்ள வேண்டியதுதான். வாருங்கள். நாராயண நாராயண.
வரவேண்டும் நாரதரே.
நலமுண்டாகட்டும்.
திடீரென்று வந்துள்ளீர்களே, ஏதாவது செய்தி உள்ளதா?
<laughs> நாரதர் வந்தாலே ஏதாவது செய்தி இருக்குமே.
நாரதர் வந்தாலே ஏதாவது செய்தி இருக்குமே, நல்ல செய்தியா கலகமா?
நாரதர் கலகம் நன்மையில்தான் முடிந்திருக்கிறது. நீங்கள் அறியாததா?
இப்போது என்ன செய்தியுடன் வந்துள்ளீர்கள்?
அயோத்தி சென்ற சீதாதேவியின் செல்வங்கள் வந்துவிட்டனரா?
தாங்கள் அறியாததா? இதுகாரும் வரவில்லை.
வரும்போது பிரச்சனையுடன் தான் வருவார்கள்.
ராமகாவியத்தை எனக்கு உபதேசித்த பெருமானே, என்ன பிரச்சனையுடன் வருவார்கள் என்பதை கூறுகிறீர்களா?
எல்லாமே ராமனுடைய பிரச்சனைதான்.
அஸ்வமேத யாகம் செய்து கொண்டிருக்கும் ராமனை பற்றி குறை கூறப் போகிறார்கள் இல்லையா?
<laughs> அறிந்து கொண்டிருக்கிறீர்கள், அதேதான். ஆனால் அதன் பிறகு நடக்கப் போகும் lavan kushan பட்டாபிஷேகம் பற்றி அறிந்துள்ளீர்கள். ஆனால் அதன் பிறகு நடக்கப் போகும் lavan kushan பட்டாபிஷேகம் பற்றி அறிந்துள்ளீர்களா?
ராமரின் பட்டாபிஷேகம் வரைத்தான் எனக்கு உபதேசித்தீர்கள். தற்போது lavan kushan பட்டாபிஷேகம் எப்படி நடக்கப் போகிறது?
முதலில் போர் நடக்கும், அதன் பிறகுதான் பட்டாபிஷேகம் நடக்கும்.
போரா? யார் யாருக்கு போர் நடக்கும்?
லவனும் குசனும் அவர்களின் சிறிய தந்தையுடனும் தந்தையுடனும் போர் புரிவார்கள். அதன் முடிவு தங்களின் தந்தை யார் என்று அறியும் லவனும் குசனும் தந்தையுடனே அயோத்திக்கு சென்று விடுவார்கள்.
ஆஹா, என் அன்பு மகள் சீதைக்கு விடிவுகாலம் பிறந்துவிட்டது.
<laughs> விடிவு காலம் சீதைக்கல்ல. லவனும் குசனும் 12 பிராயம் வரை தாயுடன் தான் வாழ வேண்டும் என்பது நியதி. அதன் பிறகு தந்தையுடன் தான் வாழ வேண்டும் என்பது விதி.
புதிர் போடுகிறீர்களே நாரதரே,
<laughs> என் வேலையே அதுதானே. வரம் கேட்பது சரியில்லை என்றால் இப்படித்தான்.
என்ன கூறுகிறீர்கள்?
<laughs> அனைத்து ஜீவராசிகளையும் பிரம்மன் படைக்கும் போது கட்டெரும்புகளையும் படைத்தார். உருவத்தில் சிறியதாக படைக்கப்பட்டதால் கட்டெரும்புகளுக்கு வருத்தம் ஏற்பட்டு பிரம்மனிடம் சென்று முறையிட்டன. பிரம்மனும் உங்கள் உருவம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று கூறி வேறேதாவது வர வேண்டுமானால் கேளுங்கள் என்றார். கட்டெரும்பும் நாங்கள் கடித்தவுடன் இறந்துவிட வேண்டும் என்று வரம் கேட்டன. அவரும் அப்படியே தந்து ஆசி கூறினார். எறும்பு கடித்தவுடன் கடிப்பட்டவன் அடிப்பான், அடித்தவுடன் எறும்பு இறந்துவிடும். இப்படியே நடக்க பிரம்மனிடம் சென்று எறும்புகள் முறையிட்டன. பிரம்மனும் நீங்கள் கேட்டதைத்தான் நான் கொடுத்தேன் என்று கூறினார். அது அவைகளின் விதி, இது சீதையின் விதி. நடக்கப் போவதை நான் கூறிவிட்டேன். வால்மீகி முனிவரே, நான் வருகிறேன். நாராயண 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 நாராயண.
நாரதர் வந்து ஏதோ கூறி என் மனதில் கலக்கத்தை ஏற்படுத்தி விட்டாரே. எல்லாம் விதியின் செயல்.
எனக்கும் தான் அவரை ஏதாவது செய்தாகணும்.
அவர் எப்படி சீதையை சொர்ணத்தால் சிலை செய்து யாகம் நடத்தலாம்?
அதற்கு ஏதாவது நாம் கண்டிப்பாக செய்தாக வேண்டும்.
நீ சொல்வதும் சரிதான்.
நம் குருநாதர் ராமகாவியத்தில் எழுதியதற்கும் நேரில் நாம் சந்தித்ததற்கும் நிறைய வேறுபாடு உள்ளது.
உண்மைதான் லவா.
நாராயண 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 நாராயண.
வணங்குகிறோம் மகரிஷியே.
வணங்குகிறோம் மகரிஷியே.
வாழ்க.
மனதில் சலனத்துடன் இருக்கும் எங்களுக்கு காட்சி தந்த மகரிஷியே, எங்கள் குருவுக்கு ராமகாவியம் படைக்க உபதேசித்தவர் அல்லவா தாங்கள்?
ஆமாம் செல்வங்களே, பிரம்மதேவர் எனக்கு கூறியதை புற்றுக்குள் இருந்த வேடனுக்கு நான் உபதேசித்தேன். அந்த வேடன் சப்த ரிஷிகளின் அனுகிரகத்தால் உலகம் உணர்ந்த ஞானியாகி ராமகாவியத்தை படைத்தார். அவரேதான் உங்கள் குருநாதர்.
ராமகாவியத்தில் தசரத சக்கரவர்த்தி மனைவியின் சொற்கேட்டு மகனை காட்டிற்கு அனுப்பினார். உண்மைதானே?
<laughs> உண்மைதான்.
தசரத சக்கரவர்த்தியின் மைந்தன் ஸ்ரீராமரும் தந்தையைப் போல் மக்களில் ஒருவர் பேசினார் என்பதற்காக தன் மனைவியை, அதாவது சீதா மாதாவை காட்டிற்கு அனுப்பிவிட்டார் இல்லையா?
எல்லாம் விதியின் செயல்.
எதற்கெடுத்தாலும் விதி விதி என்று கூறி தப்பித்து விடுகிறீர்கள். கூனி மந்திரை ஸ்ரீராமரை காட்டிற்கு அனுப்ப கைகேயிக்கு யோசனை கூறியது விதி. ஸ்ரீராமர் மனைவியை காட்டிற்கு அனுப்பியது விதி. லக்ஷ்மணன் மனைவியை பிரிந்து ராமருடன் காட்டிற்கு சென்றது விதி. ராமர் வாலியை கொன்றதும் விதி. ராவணன் சீதையை தூக்கி சென்றதும் விதி. இப்பொழுது மனைவி உடன் இல்லாமல் ஸ்ரீராமர் அஸ்வமேத யாகம் செய்கிறார், இதுவும் விதி. இந்த விதிக்கு அளவே இல்லையா?